பிரியமானவர்களே, இந்த நல்ல நாளுக்காய் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் ஒவ்வொரு நாளும் நம்ம ஜீவனோடு இருப்பது அவருடைய கிருபையா இருக்கிறது. இன்றைக்கு நிறைய வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஒரு குழந்தை கர்ப்பம் தரிக்கும் பொழுது, அந்த குழந்தையுடைய கர்ப்பம் தரிக்கும் பொழுது அந்த குழந்தைய வந்து நம்மளால யாரால என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. அந்த குழந்தைய வந்து நம்ம எந்த அளவுக்கு எப்படி அந்த கருவு வந்து தரிச்சிருக்கிறது, அந்த கருவு எப்படி உருவாகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மள என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. அதுக்குதான் வந்து இந்த ஹாஸ்பிட்டல்ல போனீங்கன்னா நிறைய மிஷினுங்கெல்லாம் வந்திருக்கு. அந்த குழந்தைய ஸ்கேன் பண்ணி பார்க்கும் பொழுது அந்த குழந்தை வந்து எவ்வளோ இன்ச் வளர்ந்துருக்கு, இத்தனை மாசத்துல இவ்வளவு வளர்ந்துருக்கு, இத்தனை மாசத்துல இவ்வளவு வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவ அறிக்கை அவங்க என்ன பண்ணுவாங்க, தருவாங்க. ஆனா நம்மளால என்ன பண்ண முடியாது, நம்ம தாயா இருக்கலாம், நம்ம தான் குழந்தைய கருவை தரிக்க போறோம், நம்ம தாயால கூட அந்த கருவை என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. ஆனா அந்த மிஷின்ல ஸ்கேன் பண்ணி பார்க்கும் பொழுது அந்த கரு என்ன பண்ணும், தெரியும். அது எப்படி அசைன்மெண்ட் இருக்கு, அது எப்படி வளர்ந்துருக்கு, அது சரியான முறையில 3 மாசத்துக்கு ஒரு முறை, 6 மாசத்துக்கு ஒரு முறை, 8 மாசத்துக்கு ஒரு முறை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க. பார்க்கும்பொழுது அந்த குழந்தை வந்து சரியான வளர்ச்சி அடைந்து இருக்கிறதா, ஏதாச்சும் குறைபாடு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த ஸ்கேன் பண்ணி பார்க்கும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க டாக்டர்ஸ். ஆனா இன்றைக்கு இந்த பரிசுத்த வேதாகமம், இந்த பரிசுத்த வேதாகமத்துல சங்கீதம் 139ஆம் சங்கீதத்துல 16ஆம் வசனத்துல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்குது? என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது. ஆமா, என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என் அவயங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேறப்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. ஆமா பிரியமானவர்களே, நீங்க கருத்தரிக்கும் பொழுது, நீங்க தாயின் வயிற்றில் கருவாக உருவாகும் பொழுது அதை முதலாவது யார் பார்க்கறது? கடவுள் இயேசு கிறிஸ்து. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் அந்த கருவை என்ன பண்றாரு? பாக்குது. அவரு தான் வந்து பாயிண்ட் பாயிண்டா என்ன பண்றாரு? வளர வைக்கிறாரு. அவரு தான் அந்த கருவை என்ன பண்ண முடியும்? பார்க்க முடியும். அவர் கண்களுக்கு முன்பாக ஒன்று நம்ம என்ன பண்ண முடியாது? மறைக்கவே முடியாது. நான் இந்த தப்பு பண்றேன், இந்த பாவம் பண்றேன், யாருமே இல்லை. ஆனா ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். உன் கருவிலே என் கண்கள் கண்டதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். உன்னுடைய வயிற்றுக்குள்ள அந்த கருவு உருவாகும் பொழுது அவருடைய கண்கள் கண்டதுன்னு சொல்லும் பொழுது, நீங்க வெளியில நடமாடிக்கணும், என்னென்ன பண்றீங்க, ஏது பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியாம இருக்குமா? நீங்க பண்ணுகிற ஒவ்வொரு காரியம், நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியமும் அவருக்கு தெரியும். அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்தரங்கத்துல செய்கிற ஒவ்வொரு காரியத்தை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். வெளியரங்கமா நீ என்ன காரியம் செய்தாலும் அதை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளில உன்னுடைய கருவு நான் கண்டேன், நீ எப்படி வளர்ந்த, தாயின் கர்ப்பத்துல எப்படி நீ தாயின் வயிற்றில எட்டி உதைத்த, எப்படி விளையாடின, எப்படி தவழ்ன, அதை எல்லாத்தையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த நாளில இந்த அருமையான வார்த்தை இப்படியாக சொல்லப்படுகிறது, என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது. ஆண்டவர் தான் நம்மளுடைய, நானும் கருத்தரிக்கும் பொழுது ஆண்டவர் தான் என்ன பண்ணிருப்பாரு? பார்த்திருப்பாரு. அவர் பார்த்ததுனாலதான் அந்த கருவு கரெக்டான முறையில வளர்ந்து இன்றைக்கு ஒரு குழந்தையா பிறந்து இந்த நாளிலே உங்கள் மத்தியில பேசும்படியாக ஆண்டவர் என்ன பண்ணிருக்கிறாரு? என்னை ஆயத்தப்படுத்தி பக்குவப்படுத்தி என்னை சரியான வளர்ச்சியில என்னை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாரு. இன்றைக்கு கூட இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்களை கூட ஆண்டவருடைய கண்களை தான் முதலாவதாக உங்களுடைய தாயின் வயிற்றிலே நீங்கள் கரு தரிக்கும் பொழுது உங்களை பார்த்து கொண்டிருந்தது. நீங்கள் ஒரு சரியான வளர்ச்சியோடு, நீங்க ஒரு சரியான புத்தியோடு, சரியான நாணத்தோடு இந்த பூமியில உங்களுடைய தாய் தகப்பனுக்கு நீங்கள் குழந்தைகளா பிறக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய திட்டமாக இருக்கிறது. இந்த நாளில ஆண்டவர் தான் உங்களுடைய கண்கள், அவருடைய கண்கள் உங்களுடைய கருவை என்ன பண்ணுச்சு? கண்டுச்சு. அவர் தான் பார்த்தாரு. நானே வந்துட்டேங்க, எங்க அப்பா எங்க அப்பா என் அம்மா எல்லாம் வந்து என்னை குழந்தை பிறந்ததுல இருந்து என்னை கண்டுக்கவே இல்லை, கவனிக்கவே இல்லை. நீங்க கவலைப்படாதீங்க. கரு தரிக்க செய்கிற கர்த்தராக இயேசு கிறிஸ்து உங்களோட கூட இருக்கிறார் இந்த நாளில. அந்த கரு ஒரு சிலருக்கு என்ன பண்ண முடியாது, அந்த சரியான அந்த ஊட்டச்சத்து அந்த உடம்புல இல்லை, அப்படி இல்லை என்றா அந்த கரு வந்து என்ன ஆயிடும்? கலைந்து விடும். ஒரு அதிர்வு ஏற்படும் பொழுது அந்த கரு கலைந்து விடும். ஆனாலும் ஆண்டவருடைய விருப்பத்தின்படி ஆண்டவருக்கு உங்க வாழ்வை ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய சமூகத்துல நீங்கள் செபித்து விட்டு இந்த கரு வந்து நல்ல முறையில இந்த பூமியில பிறக்க வேண்டும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு ஜெபிக்கும் பொழுது நிச்சயமா என்ன பண்ணுவாரு, அந்த கரு அவருடைய கண்ணுகள் பார்த்து அதை சரியான நேரத்துல சரியான வளர்ச்சியில சரியான நேரத்துல அந்த குழந்தை இந்த பூமியில பிறக்க செய்வாரு. அந்த குழந்தை பிறக்கும் பொழுது அந்த தாய் தகப்பன் சொந்த பந்தம் உற்றார் உறவினர் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. அது குழந்தையே பிறக்கும் பொழுது. அப்படி இருக்கும் பொழுது இந்த நாளில ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய கண்கள் உங்கள் கருவை கண்டது. இந்த நாளிலே நீங்கள் வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இந்த கருத்தரிக்காம யாரும் இந்த பூமியில நீங்கள் யாரும் வந்திருக்க முடியாது. ஒரு தாயின் வயிற்றிலிருந்து நீங்கள் பெற்றெடுக்காமல் நீங்கள் இங்க வந்திருக்க முடியாது. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க முடியாது. இந்த நாளிலே தேவனுடைய திட்டத்தின்படி ஒரு தாயானவள் கர்ப்பம் தரிக்கும் பொழுது அந்த கர்ப்பத்துல அந்த குழந்தை கருத்தரித்து அது வளர்ந்து அதுக்கப்புறம் தான் இந்த பூமியில வந்திருக்க முடியும். அப்படிதான் வந்திருக்க முடியும். இதுதான் சாத்தியமானது. இப்படிதான் நடக்க முடியும். அந்த கருவை யாராலுமே பார்க்க முடியாது, எப்படியாப்பட்ட மனுஷனாலும் பார்க்க முடியாது. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உன் கருவை என் கண்கள் கண்டது என்று சொல்லியிருக்கிறாரு. நீங்க யாரா இருங்க, நாள்ல எல்லாம் குழந்தைய பிறக்கும் பொழுது எல்லாமே அழகா இருப்பாங்க. அந்த குழந்தை எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த குழந்தைக்கு வந்து தப்பு பாவம் இதெல்லாம் தெரியாது. அந்த குழந்தை வந்து நல்ல ஒரு புத்திசாலியாய் அப்படிதான் அந்த பூமியில பிறக்க செய்கிறார் ஆண்டவர். அதுக்கப்புறம் தான் என்ன பண்றாங்க, பிள்ளைங்களோட கூட சேர்ந்து அவங்க பழக்க வழக்கத்தின்படி தேவையில்லாத விஷயங்களில் என்ன பண்றாங்க, கலந்துக்கிறாங்க. ஆனா பெற்றெடுத்த தாயின் தகப்பனுடைய பேர் கெட்டு போகாமல் நீங்க என்ன பண்ணணும், வாழ வேண்டும். உங்களை சிருஷ்டித்த தேவன், உங்களை தாயின் வயிற்றில் கருவை உண்டாக்கின தேவனுக்கு நீங்கள் கெட்ட பெயர் உருவாகாமல், கெட்ட பெயர் செய்யாமல் அவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக அந்த நாளில் என்ன பண்ணணும், நீங்க வாழ்ந்து காட்டணும். அவருக்கு நன்றி சொல்லணும். ஆண்டவரே, என் தாயின் கர்ப்பத்தில் என்னை தெரிந்து கொண்டீங்களே, என் தாயின் வயிற்றிலிருந்து நான் பிறக்க உதவி செய்தீங்களே, என் தாயின் வயிற்றிலே நான் குழந்தையா கருத்தரிக்கும் பொழுது உம்முடைய கண்கள் கண்டது என்று சொல்லியிருக்கீங்களே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒரு நல்ல குழந்தையாக, ஒரு சிறப்பான குழந்தையாக, ஒரு புத்திசாலி குழந்தையாக, ஒரு தைரியசாலி குழந்தையாக என்னை இந்த பூமியில பிறக்க செய்தீங்களே. இன்றைக்கு அநேக காரியங்களில நான் ஜெயம் எடுக்கிற ஒரு குழந்தையாக என்னை தெரிந்து கொண்டீங்களே, உமக்கு நன்றி ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளிலே ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்க போகிறோம். என்னோட கூட சேர்ந்து ஜெபிங்க. உம்முடைய கண்கள் என்னுடைய கருவை கண்டது ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஜெபிக்கலாமா? என்னோட கூட சேர்ந்து கண்களை மூடுங்க, ஜெபிக்க போகிறேன். தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளுக்காய் நன்றி. உம்முடைய கண்கள் என் கருவை கண்டது என்று உம்முடைய வேத வசனம் திட்டவட்டமா சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்காக நன்றி. இந்த பூமியில என்னை பிறக்க செய்தீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த நாளிலே இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு ஒவ்வொருவரும் உமக்கு நன்றி சொல்லுகிறவர்களா, தாய் தகப்பனுக்கு நன்றி சொல்லுகிறவர்களா தகப்பனை ஒவ்வொருவரும் மாற்றும்படியா ஜெபிக்கிறோம். தாய் தகப்பனை மறக்காத பிள்ளைகளாய், தாய் தகப்பனை கைவிடாத பிள்ளைகளாய் தகப்பனை ஒவ்வொருவரையும் மாற்றும்படியா ஜெபிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தேவனே, நீர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறக்காதபடி அந்த பிள்ளைகளுக்கு ஞானத்தையும் புத்தி அறிவு கொடுத்து அப்பா ஒவ்வொரு நாளும் உமக்கு நன்றி சொல்லுகிற பிள்ளைகளாய் மாற்றும்படியா ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.